திருப்பூர் மாவட்ட நான்காண்டு திமுக சாதனை மலர் புத்தகத்தை வெளியிட்ட அமைச்சர். திமுகவின் பல்வேறு திட்டங்கள் மூலம் வரும் தேர்தலில் மக்கள் ஆதரவு அளிப்பார்கள், அமைச்சர் பேட்டி. திருப்பூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் ஆட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இணைப்பு சக்கரம் பொருந்திய பெட்ரோல் வாகனம் 51 லட்சம் ரூபாய் மதிப்பில் 50 நபர்களுக்கு பெட்ரோல் ஸ்கூட்டர் வாகனத்தை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி, மாவட்ட ஆட்சியர் மணீஷ் நாரணவரே, மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார், மண்டல தலைவர் இள பத்மநாபன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மற்றும் சாதனை குறித்த மாவட்ட அளவிலான நான்காண்டு சாதனை மலர் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் திருப்பூர் மாவட்டத்தின் திமுக நான்காண்டு சாதனை மலர் புத்தகத்தை அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர், மேயர் உள்ளிட்டோர் வெளியிட்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன், திருப்பூரில் நான்காண்டு சாதனை மலர் புத்தகத்தை வெளியிட்டுள்ளோம். இதில் கடந்த நான்காண்டு காலமாக திமுக செய்த திட்டங்களையும் மேலும் செயல்படுத்த இருக்கும் புதிய திட்டங்களையும் கோடிட்டு காட்டியுள்ளோம். திருப்பூருக்கு திமுக ஆட்சி காலத்தில்தான் அனைத்து திட்டங்களும் கொண்டு வரப்பட்டது எனவும், நகராட்சியாக இருந்ததை மாநகராட்சியாக தரம் உயர்த்தியது திமுக ஆட்சி காலத்தில்தான் எனவும், எனவே பல்வேறு திட்டங்களை அளித்த திமுகவிற்கு மக்கள் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசிற்கு மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். மதுரை மாநாட்டில் விஜய் முதலமைச்சரை அங்கிள் என தெரிவித்த கேள்விக்கு அதற்கு மூத்த அமைச்சர் நேரு பதில் அளித்துவிட்டார் என தெரிவித்தார்.